பிரச்சனையை முன்வைத்து இபிஎஸ் அண்ணாமலை அவர்கள் அந்த
ஆ
அந்த பிரச்சனையை முன்வைத்து
பிரச்சனையை முன்வைத்து இபிஎஸ் அண்ணாமலை அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லிக்கொண்டிருப்பதே அரசியல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. திமுக அரசுக்கு எதிராக பேசுவது மட்டும்தான் அரசியல் என்று கருதுகிறார்கள்.
சார், எந்த வகையில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறோம், சமூக நல்லிணக்கம் இருக்கிறது, பெரிய பதற்றம் எதுவும் இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் பிற மாநிலங்களில் நடப்பதை போன்ற கும்பல் கொலைகள் இல்லை, ஆணவ கொலைகள் பெரிய அளவில் அங்கு தலைவிரித்தாடுவது போல் இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பிரச்சனைகள், தலித்துகளுக்கு எதிரான பிரச்சனைகள் அங்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது.
தமிழகம் அமைதி பூங்கா.
ஆனால் ஒப்பீட்டளவிலே பிற மாநிலங்களை பார்க்கிற போது தமிழ்நாடு மிக சுமூகமான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது.
சார், வக்ஃபு மசோதா வந்து ஜேஏசிக்கு போனதே வந்து பெரிய பாசிட்டிவாக வந்து எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தாங்க.
இல்ல டங்ஸ்டன்
இப்போ அதை வந்து புறக்கணிச்சுட்டு அந்த மசோதா வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க.
இதுதான் இதுதான் இப்படிப்பட்ட ஒரு அநீதியை இங்கே யார் பேசுகிறார்கள்? இதை அண்ணாமலை இதை பற்றி என்ன சொல்ல போகிறார்? இபிஎஸ் ஏன் இதை கண்டிக்கவில்லை? இதே வேங்கைவயல் பிரச்சனை சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவர், பிரதானமான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் கையில் எடுத்து போராடக்கூடாது? ஏன் போராடவில்லை? அப்போ அவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அவர் அரசு எடுத்த நிலைப்பாடு சரி என்று ஒத்துக்கொள்கிறாரா என்ற கேள்வி எழுகிறது. இந்த பிரச்சனையில் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சார்பு நிலை? வக்ஃபு வாரியம் சட்ட மசோதாவை நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்புகிற போதே பெரும்பான்மையாக அதிலே பிஜேபி உறுப்பினர்கள் இருப்பார்கள். ஆகவே அவர்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை மதிக்க மாட்டார்கள், பொருட்படுத்த மாட்டார்கள் என்ற ஒரு கணிப்பு இருந்தது. அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு அவர்கள் மற்ற ஆதரவாளர்கள் ஆதரவாளர்களை கொண்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள். நான் மக்களவையிலும் அதைத்தான் செய்தார்கள். இப்போது நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவும் அதை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகளின் உணர்வுகளை ஒருபோதும் இந்த அரசு அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மதித்ததில்லை, ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டதில்லை.
சார், இந்த வேங்கைவயல் தொடர்பாக சிஎம் சந்திச்சு சிபிஐக்கு மாற்றுறது குறித்து வலியுறுத்திருக்காங்க.
ஏற்கனவே நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து இது குறித்து பலமுறை பேசியிருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டுக்கு பிறகு இன்னும் சந்திக்கவில்லை. சந்திக்கிற சூழல் அமைந்தால் அல்லது தேவை இருந்தால் சந்தித்து இதை வலியுறுத்துவோம்.
மத்திய பட்ஜெட் தாக்கலாக இருக்கு சார். தமிழகத்துக்குரிய திட்டங்கள் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இது போன பிறகுதான் தெரியும். எப்போதுமே தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சியே அல்லாத ஒரு கட்சி ஆளுகிற மாநிலம் என்பதனால் அவர்கள் புறக்கணித்து கொண்டே வருகிறார்கள், ஓரவஞ்சனை செய்து கொண்டே வருகிறார்கள். அதுதான் இப்போதும் நடக்கப் போகிறது. இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதிகளாக நாங்கள் என்ன பேச வேண்டுமோ அதை பேசுவோம், வலியுறுத்த வேண்டியதை வலியுறுத்துவோம்.
பட்ஜெட் விஷயத்துல தொடர்ந்து விவசாயிகள் அதிகமாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பங்கு இருக்கு. இந்த வாட்டி ஏமாற்றம்.
விவசாயிகள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் நிறைவேற்றவில்லை. எம்எஸ்பி தொடர்பான ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்தது. வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ அதை போல குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பாக சட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் தான் அந்த போராட்டம் திரும்ப பெற்றது பெறப்பட்டது. ஆனால் அதை அவர்கள் இன்னும் கண்டுகொள்ளவில்லை. இப்போது மீண்டும் பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் விவசாயிகள் அந்த கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் அந்த கோரிக்கை வலுப்பெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரிலாவது அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.